மண்ணச்சநல்லூர் மற்றும் லால்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் 4 மணி நேரம் இடைவிடாமல் கொட்டி தீர்த்த கனமழை. கனமழையின் காரணமாக மழை நீர் வடிகால்களில் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் அவதி. தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் லேசான முதல் கனமழை பெய்யும் என வானிலை மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது. குறிப்பாக மே 19, 20ஆம் தேதிகளில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் இன்று திருச்சி புறநகர் பகுதியான மண்ணச்சநல்லூர் மற்றும் லால்குடி சுற்றுவட்டார பகுதிகளான சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட், உத்தமர் கோவில், சிறுகனூர், வாத்தலை, புள்ளம்பாடி, பூவாலூர், கள்ளக்குடி, பெரியவர் சீலி, வாளாடி, தாளக்குடி உள்ளிட்ட பல பகுதிகளில் 4 மணி நேரம் இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த மழையின் காரணமாக மழைநீர் வடிகால்களில் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் மிகவும் அவதிப்பட்டனர். கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் அவதிப்பட்டு வந்த பொதுமக்கள் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் பரவலான மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சொல்லுமா.